சீரியல் நடிகை சாந்தி வில்லியம்ஸ் தன்னோட நூறு கோடி மதிப்பு இருக்கிற வீட்டை விற்று தன்னுடைய குழந்தைகள் கூட நடுத்தெருவுக்கு வந்திருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல பார்வதி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு அசத்திட்டு வந்தவங்க தான் சாந்தி வில்லியம்ஸ். இவங்க பன்னெண்டு வயசுல இருந்து நடிக்க தொடங்கின இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சின்ன திரையில நடிக்க ஆரம்பிச்சாங்க. மெட்டி ஒலி, சித்தி, அண்ணாமலை, பூவே உனக்காக உள்ளிட்ட பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மலையாளத்துல கேமராமேன் ஜே வில்லியம்ஸை திருமணம் செஞ்சுக்கிட்ட இவங்களுக்கு நான்கு குழந்தைகள் இருக்காங்க. சாந்தி வில்லியம்ஸ் பேட்டி ஒண்ணுல தன்னுடைய கணவருக்கு கார்கள் வாங்குறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும், குழந்தைகளுக்காகவே பாப்பாரு, ஏகப்பட்ட கார்கள் இருந்தது. இவர் எங்க போகணும் அப்படின்னு சொல்றாரோ அந்த திசையில இருக்கிற காரை எடுத்துட்டு டிரைவர் காத்துட்டு இருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னாடியே படங்கள் எடுத்து நஷ்டமாச்சு. இதனால கே கே நகர்ல நூறு கோடி ரூபாய் மதிப்பு எனது சொந்த வீட்டை இழந்து குழந்தைகள் கூட நானும் அவரும் நடுரோட்ல நின்னோம். பழைய நிலைமைக்கு வருவதற்கு கஷ்டப்பட்டு உழைச்சி வருவதாக தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.